ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Keneesha அப்படின்றது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? சமீப காலமாக சமூக வலைத்தளத்தில் இந்த பேரை வந்துட்டு நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா ரவிமோகன் சார் கூட சேர்ந்து இவங்க ஐசாரி கணேசன் சாருடைய மகளுடைய திருமணத்துக்கு போயிருந்தாங்கல்ல, ஸோ அந்த சமயத்தில் வந்துட்டு இவங்க பேர் அடிப்படாத இடமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லணும். தன்னுடைய வாழ்க்கையிலே வந்துட்டு ஒரு இருளில் ஒளி விளக்கை ஏற்றி வச்சதே keneesha தான், என்னுடைய துணையா இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு ரவிமோகன் சார் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதெல்லாம் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஸோ ஃப்ரெண்டாக தான் அவர் எங்கள் வீட்டுக்கு வந்தார், அது மட்டும் இல்லை அந்த கல்யாணத்துக்கு ஃப்ரெண்டாக தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு போனோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு இப்போ புதுசாக ஒரு உருட்டை உருட்டிட்டு இருக்காங்க. இது கூட பரவாயில்ல. இப்போ இவங்களை பற்றின நிறைய வீடியோக்களை நோண்டி நொங்கெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம பசங்க. ரவிமோகன் சார் கூட சேர்ந்து இவங்க ஐசாரி கணேஷுடைய மகள் கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்த சில வீடியோக்களை நம்ம பசங்க தோண்டி நுங்கு எடுத்து இப்போ எது காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்த எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங்கு. ஏன்னா வந்துட்டு அந்த இதில் தான் நம்ம கெனிஷாவை பார்த்தோம் முதல் முதல்ல. ஸோ வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ரவிமோகன் சார் கூட வந்துட்டு சாரி போட்டு வந்திருந்தாங்க, ஓகே. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உடையெல்லாம் பயங்கர ஆபாசமாகவும் கவர்ச்சியாகவும் இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோக்கெல்லாம் தற்போது சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் லிமிட்டை தாண்டி சார் இவங்களே சார் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு ரவிமோகன் சாருக்கு ட்வீட்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.